Vijay T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு நாளும் முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் உங்களை அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். குடும்பத்தில் மட்டும் வெள்ளை கொடி காட்டிடுங்க, வெளியிடம்லாம் நல்லா இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனை பண்ணிங்கன்னா வெளியிடமும் சரியாக இருக்காது. ஏன்னா குடும்பத்தில் சமாதானப்படுத்துறதுக்கு இன்றைக்கி நாள் முடிஞ்சிடும். அப்புறம் நான் சொன்ன நல்லது எங்கேருந்து நடக்கும்? பயணம் வந்தால் உடனே ஓடிடுங்க. பெரிய மனிதர்களை சந்திப்பது, முதலீடு செய்வது, பேங்க் விஷயத்தில் இருந்த இழுபறி போகிறது, உத்தியோகத்தில் ஏற்றம் கிடைப்பது, கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கு இருந்த பிரச்சனை தீர்றது, புதிய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லபடியாக பேசுவது, பொதுநல தொண்டு செய்வதற்கு உண்டான உங்கள் முயற்சி டக்கென்று நிறைவேறுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லதாக நடக்குது. எல்லாம் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீருது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது, பயணத்தில் சந்தோஷங்கள் ஏற்படுவது. ரொம்ப நாளாக டிக்கெட்டு புக் பண்ணி புக் பண்ணி அதை கேன்சல் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் சுமூகமாக முடியும். ஐயோ இந்த ஊருக்கு நம்ம போவோமா போக மாட்டோமான்னு நினைப்பீங்க, சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. மேலதிகாரிகள் விஷயத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படுவது, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைப்பது, செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கை மாறுவது, பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலங்கள் காணப்படுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் கூடக்கூடிய காலகட்டம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்பு. பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலமான காலகட்டம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. அதை செய்யறதுக்கு இருந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். அதே போல கொடுக்கல் வாங்கல், குருவின் பார்வை ஆறாம் இடத்தில் இருப்பதனால் எதிரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கலும் தீரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டமாக காணப்படும். உத்தியோகத்தில் அபிரிதமான மாற்றங்கள் சந்தோஷ அமைப்பை ஏற்படுத்தி தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். தாய் வழி வரவு, தந்தை வழி வரவு மேன்மையடையக்கூடிய அமைப்புக்கு உங்களுடைய முயற்சி உறுதுணையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனம் இது வாங்கலாமா, அஷ்டம சனியாக இருக்கு முதலீடு செய்யலாமா, அதெல்லாம் பார்க்கவே கூடாது. ஆனால் குருவானவர் பதினொன்றில் இருக்கிறனால எல்லாத்தையும் நீங்கள் தைரியமாக செய்யலாம். பிள்ளைகளுடைய படிப்புக்காக தொலை தூரத்துக்கு பயணம் பண்ண வைக்கலாமான்னா வைக்கலாம். பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில் படிப்பு வருமானா வரும். செல்வாக்கு உயரும். நீண்ட நாள் கோரிக்கை குடும்பத்தில் இருந்த கஷ்டம் நிவர்த்தி ஏற்படும். ஆக மொத்தத்தில் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு இன்றைய நாள் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் நீங்கள் நினைத்தது தான் ராஜா. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி சிம்மம். தைரியம், தன்னம்பிக்கை, புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வாகன அமைப்பில் மாற்றம், வீடு நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம், பெற்றோர்களுடைய முயற்சி உறுதுணையாக்கும். பெற்றோர்களுடைய அனுகூலம், பெற்றோர்களுடைய டெவலப்மெண்ட்டு கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த ஒரு சிக்கல் தீரக்கூடிய காலகட்டம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது ஆச்சரியத்தக்க அளவுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீரும். இளம் வயதை சார்ந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். வார்த்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சுக்கிங்க. அது பிள்ளைகள் விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். குடும்பத்தில் பெரியவங்க விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் இழுபறி ஆகும். அவங்களுக்கு ஒரு ஆசையை காட்டிட்டு திருப்பி அதை பேக் அடிச்சிங்கன்னா சரியாக வருமா? அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்திற்கு உண்டான பயணம் வரவேற்கத்தக்க அமைப்பு. புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். ஒம்போதில் குரு இருக்கு சாமி, கூட இப்போ சூரியன் இருக்கிறனால குடும்பத்தில் பெரியவங்களால் கோபதாபம் படாமல் இருக்கிறது தான் முக்கியம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிது அவர்களுக்கு என்ன கோரிக்கையோ என்ன தேவையோ செய்து கொடுப்பது கன்னிக்கு புத்திசாலித்தனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம்.
நல்ல பயணம் அனுகூலத்தை தரும். அக்கம் பக்கத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. பெரிய அளவு முதலீடுகளுக்கு உத்தரவாதம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கூடக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக தேகாரோக்கிய குறைபாடு அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தீர்த்து கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரங்க. விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுபவிரய பிராப்தம். செலவு அதிகமாக இருக்கும். பணம் வந்து கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். சுபவிரயம் வந்தாவே கடன் வாங்கணும். நம்ம பணத்தை எடுத்து போட்டுட்டு எல்லாம் காலி ஆகிறதுக்கு முடியாது. அதனால் கொஞ்சமாக வட்டிக்கு கடன் வாங்குங்க. டாம்பிகத்துக்காக கடன் வாங்கி மாட்டிக்காதீங்க. வெளியூர் பயணம், உள்ளூர் பயணம், பூமி சம்பந்த பயணம், தொலைதூர பயணம் எல்லாம் நல்லது நடக்கும். குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகக்கூடிய விருச்சகத்திற்கு ஏற்றம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியாருக்கு மன வருத்தம் இருந்துக்குனே இருக்கும். ஏன்னா குருவும் கூட சூரியனும் சேர்ந்திருக்கனால நீங்கள் தான் ஆசுவாசப்படுத்தி அவங்களுக்கு வேண்டியதை உங்களை மூலியமாக மாற்றி செய்யணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரங்க. லாபம், அசையமசைய பொருள் சேர்க்கை, முதலீடு, புது கடன் பெற்றாலும் சந்தோஷ கடன் பெறுவது, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, உத்தியோகத்தில் படிப்படியாக பலவிதமான சந்தோஷங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். அதே போல முதலீடுகளுக்கு பஞ்சம் இல்லாமல் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் கை கொடுக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் சிலருக்கு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகரத்துக்கு தான் கொஞ்ச நாளாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் ஒரு விதமான நிதர்சனமற்ற தன்மை இருக்கும். அது படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ காலையிலிருந்தே தொழில் சம்பந்தப்பட்ட சப்ஜெக்டாகவே பேசுங்க. அதில் யாராவது போய் சந்திக்கணும்னா சந்திச்சிருங்க. படிப்பில் வந்து ஏதாவது படிப்பு குழந்தைங்களுக்கு தடையாக இருந்தால் நான் வாங்கி தரேன்னு யாராவது சொன்னால் அவரை போய் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி, ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனத்தில் இருந்த பாதிப்புகள் படிப்படிப்பாக நிவர்த்தி ஏற்படுவதை ஆச்சரியத்தக்க அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்களுக்கு அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். புதிய அறிமுகத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறிய வாக்குவாதங்கள் பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையும் பெரிய அளவுக்கு பாதிப்பையும் ஏற்படுத்திவிடும். முதலீடுகளுக்கு மிக மிக கவனமாக இருப்பது மிக முக்கியமான அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நன்மையான அமைப்பை ஏற்படுத்தி தரும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் அதிக கவனமாக இல்லை என்றால் தேவையில்லாத பழி சொல்லுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். கூடா நட்பு கேடு விளைவிக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரங்க. நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த சந்திராஷ்டம் முகத்தில் உள்ள உறுப்புகள் பயணங்கள் சமயத்தில் மட்டும்தான் தொந்தரவு பண்ணும். குடும்பத்தில் நிம்மதி கொடுக்கும், தொழிலில் ஏற்றத்தை கொடுக்கும், பணவரவில் சந்தோஷத்தை கொடுக்கும், தைரியம் ஏற்படும், எதிரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனையை தீர்த்து கொடுக்கும், எல்லாவற்றிலும் சமாளிக்க கொடுக்கக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். வாகனத்தில் மட்டும் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் மற்ற விஷயமெல்லாம் சாதகம், சந்தோஷம், அனுகூலம் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். வித்தைகள் வீலிங் காட்டுவது, வண்டியை சுருட்டி ஓட்டுவது, வண்டியை சிக்னல் இருந்தாலும் தாண்டி ஓட்டுவதெல்லாம் பண்ணீங்கன்னா சிக்னல் தாண்டாமல் நிற்பீங்க என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கினா போதும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.
உங்க ராசிக்கான பலன் என்ன அப்படிங்கறத பார்த்திருப்பீங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு வச்சிருக்கீங்களே, இந்த ஜோதிடம் சார்ந்த டவுட் என்ன, அதுக்கு என்ன நம்ம ஜோதிடர் விடை சொல்ல போறாருன்னு வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இன்றைய கேள்வியில் கலைவாணி பன்ரூட்டிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடிப்பிரதட்சணம் எதற்காக செய்ய வேண்டும்? அப்படி அடிப்பிரதட்சணம் செய்யக்கூடிய நேரத்தில் எதை நினைக்க வேண்டும்? அடிப்பிரதட்சணம் என்பது நம்மளை வருத்தி கொண்டு தெய்வத்தை நாமாவளியை உச்சரித்து செல்வதுதான் அடிப்பிரதட்சணம். அந்த சமயத்தில் நம்ம நடக்கிறச்ச மற்றவங்களுக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, மற்றவர்களால் நமக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு.
அடுத்தது, அடிப்பிரதர்ஷனம் செய்கின்ற சமயத்தில் எனக்கு இந்த வேண்டுதல் வேணும், அந்த வேண்டுதல் வேணும் எல்லாம் செய்ய வேண்டாம். பெருமா கோயிலில் நடந்தால் கோவிந்தான கோவிந்தா என்று சொல்லிக்கொண்டே நடங்கள். குரு கோயிலில் நடந்தால் ராகவேந்திரா இருந்தால் ராகவேந்தர் பேரை சொல்லுங்கள், மற்ற குருவாக இருந்தால் அந்த குரு பேரை சொல்லுங்கள். அதே போல் சிவன் கோயிலில் நடந்தால் சிவாய நமக சிவாய நமக என்று பொறுமையாக சொல்லி செய்யுங்கள். அந்த தெய்வமே உங்களுடைய அடிப்பிரதட்சணத்துக்கு மயங்கி உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பார். பிரார்த்தனைகள் தேவையற்றது.